ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம சனி பெயர்ச்சியுடைய பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த சனி வந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்துச்சு, இப்போ நாலாம் இடத்துக்கு போகுது. இந்த சனி வந்து அர்த்த அஷ்டமத்து சனி, அதாவது அஷ்டமத்தில் இருந்தால் அஷ்டமத்து சனி, அதாவது எட்டாம் இடத்துல இருந்தால் அஷ்டமத்து சனின்னு சொல்லுவோம். எட்டில் பாதி நாலு, அதனால் நாலாம் இடத்துல வந்திருக்கனால அர்த்த அஷ்டம சனி. ஓகேங்களா? அர்த்த அஷ்டமத்து சனிங்கிறது வந்து தனுசு ராசிக்கு அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பருவ உங்களுடைய ராசியவே பார்க்குறாருங்க. நாலாம் இடத்துக்கு போயிட்டு பத்தாம் பருவையை உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால வந்து உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் பயன்கள் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டேன். பட் ஆனால் வந்து ஒரு பிளான் பண்ணி நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா ஓரளவு வந்து இந்த சனியோடைய தாக்கத்திலிருந்து உங்களுக்கு தப்பிச்சுக்க முடியும். ரெண்டாவது வந்து பெரிய லெவலில் அஷ்டமத்து சனி, ஏழரை சனி இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருக்குது. இந்த ஏழரை சனிலேயே நிறைய வந்து உங்களுக்கு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள்லாம் பட்டிருப்பீங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்கே கொஞ்ச காலமாகவே வந்து தொழில் முடக்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் ஆனால் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். சனியோடைய பார்வை எங்கெல்லாம் இருக்கோ அங்கே வந்து உழைப்பை போடணும், அவ்வளோதான். உழைப்பு அப்படின்னா உங்களுக்கு கடுமையான உழைப்பு. இப்போ சனி வந்து நாலாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. கடன் ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது படிப்படியாக சால்வ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் பார்வையை தொழில் ஸ்தானத்தை பத்தாம் இடத்தை பார்க்குறாரு உங்கள் ராசிக்கு. அப்போ தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றங்கள் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து தொழிலை பார்க்கலாம். தொழில் வந்து என்னென்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பார்வையாக சனி வந்து நாலாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறாருங்க. அந்த பத்தாம் இடத்தை பார்க்கறனால புது புது தொழில்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ புதுசாக வந்து இவ்வளோ நாளாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க கூட அந்த ஜாப்பை குவிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உங்களுக்கு தோணும். பட் ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த பத்தாம் அதிபதி பத்தாம் இடம் இது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சனியோடைய பலன் பார்வை இருக்கனால உங்களோட மனசில் அந்த மாதிரி தோணும். அதனால ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உங்களை உங்களுடைய ஃபேமிலி அஸ்ட்ராலஜர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆனால் இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னா சனியோடைய பார்வை இருக்கும்போது, கடினமான உழைப்பு இருக்கும்போது கண்டிப்பாக அது வந்து கால தாமதமானாலுமே நிரந்தரமான வெற்றியை தான் அது குறிக்கும். அதே மாதிரி உத்தியோக ரீதியாக நிறையா அலைச்சல்கள் இருக்குங்க. ஆறாம் இடத்தை சனி பார்க்குது, உத்தியோகஸ்தானத்தை பார்க்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன தப்புகள், அதாவது இவ்வளோ நாளாக வந்து அது பெரிய பெருசுப்படுத்தாமல் இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ எப்படா உங்களை மாட்டி விடலாம் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு சில பேர் இருப்பாங்க. இந்த விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. முக்கியமாக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளோ அல்லது க-, கவர்மெண்ட் சர்வெண்ட்டோ என்னன்னா, நீங்கள் எப்படா தப்பு செய்வீங்க, இல்லை இந்த லஞ்ச லாவண்யங்கள் ஈடுபடுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரொ-, ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் வந்து ஏதாவது கையெழுத்து போடுற விஷயங்கள் இல்லை நீங்கள் தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனால் உங்களை மாட்டி விடுறதுக்காக சம்டைம் வந்து பிளானிங் நடக்கும். அதனால் உங்களுக்கு கண்ணுக்கு, அதாவது உங்களுடைய எதிரிகள் வந்து இனி உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. நண்பர்களே எதிரிகளாக மாறக்கூடிய தருணங்கள் இந்த காலகட்டத்தில் வருது. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இதுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய அந்த அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டு வழிபாடு வந்து காலபைரவர் வழிபாடு. ஏன்னா உங்களுடைய ராசியே தனுசு ராசி, அந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு. இப்போ வந்து குருவோடைய வீட்டுக்கு தான் அவர் போறாரு. மீனம் வந்து குருவோடைய வீடு தான். அப்போது கும்பராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போறனால குருவோடைய வீட்டுக்கே போறதுனால கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. சனி பகவானுடைய குரு வந்து கால பைரவர் தான். பொதுவாகவே காலத்துக்கு உட்பட்டு கர்ம காரகன் அப்படின்னு சொல்றது வந்து சனி. இந்த கர்ம காரகன் எப்படி கர்மாவை வந்து வேலை செய்யுதுன்னா அது காலத்துக்கு உட்பட்டு தான் வேலை செய்யுது. ஆனால் கால பைரவர் வந்து காலங்களுக்கு அப்பாற்பட்டவர், காலத்தை வென்றவர். ஸோ அதனால கால பைரவரை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. அது வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை ஒரு சனி ஹோரையிலையோ அல்லது வந்து நைட் எட்டு டு ஒம்பது குரு ஹோரையிலையோ கூட நீங்கள் வந்து பண்ணலாம். சனிக்கு வந்து பிரீத்தி அப்படிங்கும்போது பகலில் செய்யாமல் இரவில் செய்கிறது வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதனால காலபைரவர் வழிபாடு, ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், செவ்வரளிப்பூ வாங்கி போட்டு அர்ச்சனை பண்ணி நல்லா இது பண்ணுங்க. எதிரிகள் தொல்லை இருக்குது அப்படின்னா சிகப்பு கலர் திரி ஏற்றுங்க, மிளகு திரி ஏற்றுங்க. காலபைரவரை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத என்னோட வீடியோவில் இன்னொரு பதிவில் நான் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். பொதுவாகவே எதிரிகள் அட்டுழியம் பண்ணுறாங்க அப்படின்னா காலபைரவர் வழிபாடு, சிகப்பு திரி, நல்லெண்ணெய் தீபம் இதை போடுங்க. அதே மாதிரி விநாயகர் உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கு தனுசு ராசியில் உத்திராட நட்சத்திரம் வருது இல்லையா, அன்னைக்கு விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. இது ரெண்டுமே வந்து என்னன்னா அர்த்தாஷ்டமத்து சனியிலேருந்து உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பை ஏற்படுத்தாம நன்மைகளை அதிகப்படுத்தியும் தீமைகளை குறைச்சும் வந்து உங்களுக்கு கொடுக்கும். எவ்வளோ கஷ்ட காலங்கள் வரும்போதும் தெய்வ பலம் வந்து நமக்கு நிறைய இருக்கும்போது நமக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து சாதிக்க முடியும். அடுத்தடுத்து நம்ம வந்து போக முடியும். நமக்கு வந்து பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து என்னன்னா நிறைய போராட்ட குணம் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்க இலக்கை அடையிறதுக்காக இலக்கை மட்டும்தான் உங்களோட இது வந்து என்னென்னா, நீங்கள் ஒரு டார்கெட் வச்சுட்டீங்க அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு ஆம்பிஷன் வச்சுட்டிங்கன்னா அதை நோக்கி ஓடிக்கிட்டே தான் இருப்பீங்க. சேம் அதே மாதிரி தான். ஆனால் சனியோடைய பார்வை இப்போ வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் வந்து மனசோர்வு, மன சங்கடங்கள், நம்ம எடுத்த முடிவு தப்பா ரைட்டா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தோண ஆரம்பிக்கும். பொதுவாகவே வந்து சனி சந்திரனை பார்க்கும்போது அது புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த புணர்ப்பு தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம ஒரு முடிவு எடுத்திருப்போம், ஆனால் அந்த முடிவு ரைட்டா தப்பான்னு நம்மளே நம்மளே கன்ஃபியூஸ் பண்ணிப்போம். நீங்கள் ஸ்ட்ராங்காக எடுத்திருப்பீங்க, பட் ஆனால் எடுத்ததுக்கப்புறம் அதை ஃபீல் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ சனி சந்திரனை பார்க்கும்போதோ அல்லது இல்லை ஜாதகத்தில் புணர்ப்பு தோஷம் இருந்தாலும் இந்த வேலையை செய்யும். அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு சனி வந்து சந்திரனை பார்க்குது உங்கள் ராசிக்கு. அப்போ வந்து என்னென்னா புணர்ப்பு தோஷம். இதை சரி பண்ணுறதுக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்னவோ, அதாவது மூல நட்சத்திரமாவோ அல்லது பூராட நட்சத்திரமாவோ அல்லது உத்திராட நட்சத்திரமாவோ இருக்கலாம். இந்த நட்சத்திரத்தில் ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அந்த ஒருத்தர் வந்து உண்மையாலுமே பசியாக இருக்கணும். எந்த வகையிலையும் உங்களுக்கு ஃப்ரெண்டாவோ ரிலேஷன்ஷிப்பாவோ எந்த விதத்துலையும் இருக்கக்கூடாது. அறிமுகம் இல்லாத நபர்களுக்கு எதிர்பார்க்காம செய்யறதுக்கு பேர் தான் தானம், சரிங்களா? அதனால் வா மச்சான் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போய் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அன்னதானம் அப்படின்னா தெரியாத நபர்களுக்கு நீங்கள் உணவு கொடுக்கணும். உண்மையாலுமே அவங்களுக்கு பசியாக இருக்கணும். நல்ல சாப்பாடாக வாங்கி கொடுத்துருங்க. அவங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுங்க. பிரியாணி கேட்டாலும் வாங்கி கொடுங்க, ஓகேங்களா? இதுக்கு பேர் தான் அன்னதானம். இந்த அன்னதானத்தை நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைமோ இல்லை வந்து உங்களால் எப்போ முடியுதோ அப்போ செய்யுங்க. கண்டிப்பாக வந்து இந்த தோஷம் வந்து வேலை செய்யாது. தடை தாமதத்தை உண்டு பண்ணும் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலுமே. அதாவது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் முயற்சி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாமே வந்து தடையும் தாமதத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும் சனி. பட் ஆனால் நீங்கள் இந்த வழிபாடை நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணிக்கோங்க. ஒரு டைம் ஃபெயிலியர் ஆயிரும், ரெண்டாவது டைம் ஃபெயிலியர் ஆயிரும், மூணாவது டைம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சனி வந்து ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து ஸ்லோ பண்ணுவார், தாமதம் பண்ணுவார். ஆனால் எப்போவுமே ஒருபோதுமே வந்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு உழைப்புக்கெல்லாம் கண்டிப்பாக பலாபலனை கொடுத்தே தீருவார். அதனால் நீங்கள் அதை நினச்சி பயப்படவே வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த கையெழுத்து போடுறது, மற்றவங்க உயர் அதிகாரிகள்கிட்ட வந்து வாய் வழியாக சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே மேற்கொள்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுக்குமே ரிட்டன் ஆர்டர் இருக்கணும். பொதுவாகவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செக்கு கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் உங்களுடைய இன்சார்ஜில் ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்கன்னா அதை கண்ணும் கருத்துமாக செய்யறதுக்கு பாருங்கள். அதே மாதிரி சில பேருக்கு வந்து வேலைக்கு இவ்வளோ நாளாக வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த வேலை வந்து இப்போ கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து வெளி மாநிலம் போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. படிப்பை பொறுத்த வரைக்கும் சுத்தம் படிப்பு நாலாம் இடத்துக்கு வந்திருக்கு. படிப்பில் வந்து ரொம்ப கவனம் செலுத்தினா தான் நீங்கள் நல்லபடியாக படிப்பை முடிச்சுட்டு வர முடியும். பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்துல சனி வந்திருக்காரு. அதனால் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். அதாவது நீங்கள் படிப்பை புக்கை எடுத்தாலே உங்களுக்கு படிக்கக்கூடிய ஆர்வம் அப்படிங்கிறது போயிடும். அதே மாதிரி இன்ஸ்டா பக்கம் போகலாம், சோஷியல் மீடியா பக்கம் போகலாம், இந்த மாதிரி வரும். ஞாபகத்தன்மையும் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். அதே மாதிரி ஃப்ரெ ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஜாலியாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் தான் ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கம்மி பண்ணணும் அப்படின்னா தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. எழுதி பாருங்கள். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள், ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாமே வந்து உங்களுக்கு தெய்வ பலம் கூடும்போது அந்த தாக்கம், சனியோடைய தாக்கம் வந்து குறையும். ஆனால் எவ்வளோ தெய்வ பலம் இருந்தாலுமே உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது ஒரு விஷயம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் பார்த்துக்கோங்க. படிப்பு ஸ்தானத்திலேயே அவர் வந்து சனி வந்திருக்காரு. அதனால் படிப்பை வந்து ஏதாவது ஒரு தடை தாமதத்தை உண்டு பண்ணுவார். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நீங்கள் தான் பல தடவை முயற்சி போட்டு அதிலிருந்து முன்னேறி நீங்கள் வரணும். படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பேரண்ட்ஸ் இருந்தால் அவங்கள மோட்டிவேட் பண்ணி கொண்டு போங்க. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அந்த குழந்தைகளுடைய பேரண்ட்ஸ் வந்து மோட்டிவேட் பண்ணி கொண்டு போனால் மட்டும்தான் அவங்க படிப்பில் வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். அதே மாதிரி உடல்நிலை பாதிப்புகள் வருங்க. ஒரு சிலருக்கு வந்து உடல் ரீதியாவோ அல்லது மன ரீதியாவோ சில சில சங்கடங்களோ பிரச்சனைகளோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவு சில பேர் இருக்குது. முக்கியமாக தாயாருடைய உடல்நிலையில கவனம் செலுத்தணும். சனியோடைய பார்வை சந்திரனுக்கு இருக்குது, உங்களுடைய ராசிக்கு இருக்கனால தாயாருக்கு ஒரு கண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால தாயாருடைய உடல்நிலையில ரொம்ப கவனமாக இருங்க. தாய் வழி சொத்துக்கள்லாம் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு சிலருக்கு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இவ்வளோ நாளாக நீங்கள் ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த ப்ராஜெக்டில் இப்போ கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. புதுசாக வந்து வீடு கட்டுறது அல்லது வந்து பழைய வீடே வாங்கி ரெனோவேஷன் பண்ணி நீங்கள் போகிறது, அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு, இதுக்கெல்லாமே வந்து என்னென்னா லோன் கிடைக்கும். ஆறாம் இடத்தை சனி பார்க்கறதுனால ஒரு சின்ன லோன் எடுத்து ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருது. அதே மாதிரி நீங்கள் கடன் வாங்கும்போது உங்களுடைய சேலரியில் முப்பது பர்சன்டேஜ் உங்களுடைய இன்கம் என்னமோ, நூறுரூபாய் இன்கம் அப்படின்னா முப்பது ரூபா மட்டும் லோன் எடுங்க. அந்த மாதிரி பண்ணுங்க. இல்லைன்னா அதுவே பெரிய சிக்கலாக போகும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய கடன்கள் வந்து கொஞ்சம் கூடுதலான முயற்சிகளை போடும்போது கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். முருகன் வழிபாடு பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ முருகன் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சீக்கிரமாக வந்து முடிஞ்சிரும். பெண்களை பொறுத்த வரைக்குங்க, அதாவது ஆறாம் இடத்தை வந்து பார்க்கறதுனால சண்டை சச்சரவுகள், வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பொதுவாகவே இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து அமைதியாக போய்க்கிறது நல்லது. அர்த்தாஷ்டமத்து சனி நடக்குது. எப்போவுமே வந்து நீங்கள் அமைதியாக தான் இருப்பீங்க. உங்களுடைய வேலை உண்டு, நீங்கள் உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய டைப்பாக இருந்தாலுமே இந்த மாதிரி சனியோடைய பார்வை இருக்கும்போது டக்குன்னு உங்களுக்கும் கோபம் வந்துடும். அல்லது ஆப்போசிட்லேருந்து உங்களை கோவப்படுத்துறதுக்குன்னே வருவாங்க. அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து நடந்துக்கங்க. இல்லை அப்படின்னா மூவ் ஆன் பண்ணி போய் பழகிக்கங்க. கணவர் இருக்காரு அல்லது வீட்டில் பேரண்ட்ஸ் இருக்காங்க, குடும்ப நபர்கள் இருக்காங்க, இந்த மாதிரி இருந்தால் அவங்களோட இணக்கமான சூழ்நிலைகள் வந்து உருவாகிறது கொஞ்சம் சிரமம்தான். இருந்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும். ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. எவ்வளோ நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. பட் ஆனால் கடுமையான காலகட்டங்கள் வரும்போது அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தந்தையாருடைய உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். வண்டி வாகனங்களில் போகும்போது முக்கியமாக நைட் டைமில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நாலாம் இடத்துக்கு போகிறதுனால வண்டி வாகனங்கள் வா நாலாம் இடமே வண்டி வாகனங்கள் தான். அதனால் நாலாம் இடத்துக்கு போகும்போது சனி போகும்போது அது ஏதாவது அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துருவாங்க.
அதே மாதிரி நீங்கள் வாங்கக்கூடிய ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னா அதில் சொத்துக்களில் வில்லங்கங்கள் இருக்கா என்ன அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆறாம் இடத்தை வந்து சனி பார்க்குறாரு. கோர்ட்டு கேஸு வழக்குகளில் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நாளாக ஏதாவது உங்கள் மேலே வந்து யாராவது கேஸ் போட்டிருப்பாங்க, அதில் நீங்கள் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேம் டைம் நீங்கள் யார் மேலேயாவது கேஸ் போட்டிருப்பீங்க, ஏதாவது வழக்கு போட்டிருப்பீங்க, அந்த வழக்குலையும் வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஆறாம் இடத்தை வந்து சனி பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் வழக்குகளில் வெற்றி வந்து உறுதியாக உண்டு. சேம் டைம் வந்து எதிரிகளுடைய அட்டுழியங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுடைய எதிரிகள் அல்லது கண் திருஷ்டி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப நிறையா இருக்கும். எப்பெல்லாம் வந்து சனியோடைய பார்வை சந்திரனுக்கு வருதோ அந்த டைமில் வந்து கண் திருஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ அதனால் இந்த திருஷ்டி பரிகாரம் அப்படிங்கக்கூடிய ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். திருஷ்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. பத்தாம் இடத்தை வந்து சனி பார்க்கறனால ஒரு கர்மம் செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஸோ பட் ஆனால் வந்து இதுக்கெல்லாம் நம்ம பரிகாரங்கள் சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த நபர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கா ஆறாம் இடத்தை பார்க்கும்போது மனதுக்கு பிடித்தவர்களுடைய பிரிவும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து திருமணம் வந்து திருமண ஸ்தானத்தையோ அல்லது திருமண ஸ்தானத்திற்கோ சனியுடைய பார்வை எதுவுமே இல்லை. அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியுடைய தசாபுத்திகள் இருந்தால் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளோ நாளாக எந்த விஷயத்தில் தடை இருக்கோ அந்த தடை எல்லாமே வந்து நீங்கள் இந்த பரிகாரங்கள், அதாவது தெய்வ பலத்தை நீங்கள் தெய்வ அனுகிரகத்தை தேடிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தடைகள் தாமதம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். ஆனால் பொருளாதார ரீதியாக நிறைய உயர்வான விஷயங்கள் தான் நடக்குது. பத்தாம் இடம்ங்கிறதுனால தொழிலை வந்து நல்ல விருத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து உங்களுடைய ராசிக்கு இருக்குது. யாருக்காவது வந்து உங்களோட தொழில் வந்து நல்ல முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா கல்வி, அதாவது படிக்கக்கூடிய குழந்தைங்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து ஏதாவது உதவி பண்ணுங்க. அவங்களுக்கு அதாவது என்ன தேவையோ அதை பார்த்துட்டு ஒரு நோட் புக் வாங்கி கொடுக்கறது, ஒரு ஃபீஸ் கட்டுறது, முழு ஃபீஸ் கட்ட முடியலனாலும் ஒரு ஆஃப் ஃபீஸாவது கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு வந்து குறிப்பறிந்து உதவி பண்ணுறதுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சில விஷயங்கள் உங்களால் என்ன முடியுதோ அதை உதவி பண்ணுங்க. அது வந்து சனி வந்து என்னென்னா உங்களுக்கு பிளஸ்ஸிங்காக மாறும். சனியுடைய தாக்கங்கள் வந்து உங்களுக்கு பிளஸ்ஸிங்காக மாறி பலவித நன்மைகள் சேர்க்கும். திடீர்னு எதிர்பாராத யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் ரொம்ப நல்லா இருக்கு. அதே நேரத்தில் நான் சொன்ன விஷயங்களையும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துட்டாலே அர்த்தாஷ்டம சனி பெரிய லெவலில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.